SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக 4 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த 4 மாடுகள் வாங்கினா ஒரு மாடு ஃப்ரீயாக கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அது எந்த மாடு, இந்த 4 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாங்க. இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, மெஜாரிட்டி ஒயிட் நிறம் கொண்ட ஒரு வளமான ஹெச்எஃப் மாடுங்க. நல்ல அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடு, நல்ல பளிச்சுன்னு வெண்ணிறத்தில் ஒரு அற்புதமான கலர் பேட்சில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின 20 நாட்கள் வரையிலுமே டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உயரம், நல்ல நீள நெட்டில், நல்ல ப்ரீட் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடுகள் அனைத்தும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த ஹெச்எஃப் மாடு ரெண்டாம் நீத்துக்கு 6 பல்லுக்கு சினையாக இருக்குது. 20 நாள் டைம் எடுத்துக்கும். 20 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 83,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஹெச்எஃப் மாட்டில் அனுபவம் இருக்குது. நல்ல ப்ரீடு ஹெச்எஃப் மாடு பார்க்குறேங்க, நல்லா மெஜாரிட்டி ஒயிட்டில் பார்க்குறேன், அதிகபட்ச கறவை திறனில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு 100% பொருத்தமாக இருக்குங்க. பொதுவாகவே நம்ம சேனலில் போடுற வீடியோக்களுக்கு மாட்டுக்கான விற்பனை விலையோ, மாட்டுக்கான கறவை திறனையோ, மாட்டுக்கான பல்லையோ மாட்டின் உரிமையாளரே நிர்ணயம் பண்ணுறாருங்க. சேனல் மூலயமா எதையுமே நிர்ணயம் பண்ணுறது கிடையாது. மக்களுக்கு வந்து மாட்டுக்காரர் கொடுக்கறத நாம் வந்து கன்வே பண்ணுறோம். சரி, இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு பெருங்கறவைத்திறன் கொண்ட ஒரு மெஜாரிட்டி பிளாக் நிறம் கொண்ட ஹெச்எஃப் மாடுங்க. சரியான சைஸ் மாடு. மொதல் மாட்டுக்கும் ரெண்டாவது மாட்டுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கும். நல்ல குவாலிட்டி மாடு, பக்காவான தரத்தில், அற்புதமான பேக் வெயிட்டில், நல்ல ஒரு உடல் அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்தளவில் மூன்றாம் ஈத்துக்கு மாடு சினையாக இருக்குது. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை இந்த மாடுமே ஒரு 20 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட தரம் சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது, வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கேன், அவ்வளோ அட்டகாசமான மாடாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய 4 மாடுகளையும் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு மாடு ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 4 மாடுகளுக்கான விற்பனை விலையும் பார்க்கலாம். அந்த ஃப்ரீ மாட்டையும் வீடியோவோட கடைசியில் பார்க்கலாங்க. இந்த மாடு வந்து ஒரு 20 நாளில் கண்ணு இறங்கும். மடி நல்லா சரியான மடி எடுக்கும். மாட்டோட குவாலிட்டி அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நல்ல கலர் பேட்சோடு இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி மாடாக பார்க்குறீங்க, சுழி சுத்தத்தோடு பார்க்குறீங்க, 20 லிட்டர் கறவை திறனில் HF மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த 2 மாடுகளும் உங்களுக்கு 100% பலன் கொடுக்குங்க. இதில் 2 HF மாடுகள், 2 ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 4 மாடுகளுமே நல்ல தரமான மாடுகளாகவே அமைஞ்சிருக்கு. நல்ல முகலட்சணத்தோடு இருக்குது. அதே போல் சுழி சுத்தத்தோடவே 4 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரி, இந்த இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 77,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஓவராலாக 2 மாடுகளுக்கான டீட்டெயிலை இது வரைக்கும் நாம் பார்த்துருக்கோம். மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு அற்புதமான ஜெர்சி மாடுங்க. இது ஒரு மூன்றாம் நீத்து மாடாகவே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. ரெண்டாம் நீத்துக்கே இந்த மாடு வந்து 13 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்த மாடு. இந்த மூன்றாம் நீத்துக்கு ஒரு 15 லிட்டர் வரையிலுமே கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு தரத்தில் அற்புதமான உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கில் நல்ல மடியமைப்போடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். நல்ல அற்புதமான முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கில் ஒரு 15 லிட்டர் கறவை எதிர்பார்க்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட தரம் நல்ல அற்புதமான உடல் அமைப்பு தான். நல்ல சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. முக்கியமாக மொதல் 2 மாடுகள் HF மாடுன்னு பார்க்கும்போது ரெண்டாவது 2 மாடுகள் வந்து ஜெர்சி மாட்டில் வருது. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளாகவும் வருதுங்க. மடி இன்னும் நல்லா இந்த 10 நாளில் பெருக்க மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாதுங்க. இந்த மாடுமே சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் அப்படி நல்லாவே எடுத்துக்குது அப்படின்றாரு. ஒரு 14-15 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்குங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இல்லை நீங்கள் விருப்பம் உள்ள நபர்கள் நேரில் போய் 4 மாட்டுக்கான டீட்டெயிலையும் நீங்கள் செக் பண்ணி எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை தாராளமாக எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம், 4 மாடுகளும் ஒட்டுக்காக வாங்குனீங்க, அதை மொத்தமாக வாங்குனீங்கன்னா கடைசியாக பார்க்கக்கூடிய மாடை வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அற்புதமான தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 56,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 3 மாட்டுகளுக்கான டீட்டெயிலை பார்த்தாச்சு. நான்காவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க.
இது ஒரு ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. செம்ம கலர் பேட்ச் கொண்ட மாடு. நல்ல கறவை திறன் வரக்கூடிய ஒரு மூன்றாம் நீத்து மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. நல்ல கலருக்காகவே மாட்டை வந்து விரும்பி வாங்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு கலரில் இருக்கக்கூடிய மாடுங்க. சுத்தமான ரெட்டின் சட்டை மாடாகவே இதை பார்த்துக்கலாங்க. இது ஒரு 13 லிட்டர் கறந்த மாடு ரெண்டாம் நீத்துக்கு. தற்போதைய சூழலில் இந்த மூன்றாம் நீத்துக்கு ஒரு 14-15 லிட்டர் தாராளமாக கறவு கொடுக்கும் அப்படின்றாருங்க. இந்த மாடு நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடாக தான் அமைஞ்சிருக்கும். மாடு ரெட்டின் ஜெஸ்ஸின்றதுனால நல்லா உதைக்கும், முட்டும், அந்த மாதிரிலாம் எந்த தொந்தரவுமே இருக்காது. ரொம்பவும் சாதுவான பொறுமையான குணம் கொண்ட மாடு தான். அதில் எந்த சந்தேகமும் ஏற்படாதுங்க. இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்றத திரும்பவும் பார்த்துடலாம். சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கேன். மாட்டோட உடல் அமைப்பை பேக்கில் இருந்தும் காட்டியிருக்காங்க. நல்ல ஒரு அற்புதமான உடல் அமைப்பில் இருக்குது. நல்ல மடி செட்டில் இருக்குங்க. இந்த 10 நாள் இடைவெளியில் இந்த மாடும் நல்ல மடி எடுத்து தான் கண்ணு இறங்கும். சரி, இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 56,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த 4 மாடுகளுக்கான விற்பனை பதிவும் விற்பனைக்கான விலையும் மாட்டுக்கான கறவை திறனும் நாம் பார்த்துருக்கோம். இந்த 4 மாடுகளை மொத்தமாக நீங்கள் ஒரே ஆள் எடுத்தீங்க அப்படின்னா கடைசியாக வரக்கூடிய மாட்டை ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம். இல்லை இன்னொரு ஆஃபரும் பண்ணுறாருங்க. ஸோ இந்த மாடுகளில் ஏதாவது 2 மாடுகள் ஒரே பர்சன் எடுத்தாங்க அப்படின்னா இந்த கடைசியாக வரக்கூடிய மாட்டை ஒரு பாதி விலைக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இதுதான் இந்த 4 மாடுகளுக்கான டீட்டெயில். எந்த மாடு பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம். முக்கியமாக கிளைமேட் தாங்குற மாதிரி வேணும்னா கடைசி 2 மாடு எடுக்கலாம். ஸோ இல்லை எனக்கு வந்து நல்ல கறவை திறனில் ஹெச்எஃப் மாடு பார்க்குறேன், ப்ரீடில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மொதல் 2 மாடை எடுக்கலாம். இல்லை இதில் அதில் ஒன்று இதில் ஒன்று கூட எடுக்கலாம். What ever எதுனாலும் நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த ஃப்ரீ மாடு எதுன்றதையும் பார்க்கலாம். இந்த கிடாரி கன்று தாங்க. இந்த கிடாரி கன்றுக்கான விற்பனை விலை சுமார் ஒரு 12,000லேருந்து ஒரு 13,000 வரைக்கும் போகும். இந்த கன்றை வந்து இந்த 4 மாடுகள் எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம். நல்ல ஒரு சிந்து கிராஸ் வளர்ப்பு கன்றாவே பார்த்துக்கலாங்க. இதை நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு வளர்ப்பு கன்று தான். நல்ல முகலட்சணத்தில் இருக்குது. இந்த கன்றும் சேர்த்துமே சுழி சுத்தமாக இருக்குன்னே தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இல்லை நீங்கள் வந்து ரெண்டு மாடு போதும் அப்படின்னா இந்த கன்று வந்து நம்ம பாதி விலைக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. எதுனாலும் விருப்பம் உள்ள நபர்கள் நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த கன்றையும் நீங்கள் சேர்த்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.